அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதாக வெளியாகும் செய்தி முற்றிலும் தவறானது என தமிழக வெற்றிக் கழகம் விளக்கம். மக்களை குழப்பும் நோக்கில் தமிழக வெற்றிக் கழகம் தொடர்பாக உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை பரப்புவதை தவிர்க்க வேண்டும் எனவும் வேண்டுகோள். தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் பாதை முழுக்க முழுக்க மக்களின் நலனுக்கானது. பெரும்பான்மை பலத்தோடு வென்று தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கான நல்லரசை அமைப்பதே குறிக்கோள் என தமிழக வெற்றிக் கழகம் அறிக்கை. தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைப்பதாக எப்போது அறிவித்தோம்? கூட்டணி வைப்பது தொடர்பாக எந்த முடிவும் எடுக்கவில்லை என அதிமுக செய்தித் தொடர்பாளர் பொன்னையன் விளக்கம். புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நடிகை கஸ்தூரி ஜாமீன் கோரி எழும்பூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல். தெலுங்கர்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் நேற்று முன்தினம் ஹைதராபாத்தில் நடிகை கஸ்தூரி கைது செய்யப்பட்டிருந்தார். நடிகை கஸ்தூரி தவறான கருத்துக்களை கூறினார். அதற்காக மன்னிப்பும் கேட்டுவிட்டார். ஆனால் கஸ்தூரியை ஒரு தீவிரவாதி போல தமிழக காவல்துறை நடத்துவது சரியான நடவடிக்கை இல்லை என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கருத்து. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி டி. கிருஷ்ணகுமாரை மணிப்பூர் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக நியமிக்க கொலீஜியம் பரிந்துரை. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் யானை தெய்வானை மிதித்ததில் யானை பாகன் உதயகுமார் மற்றும் அவரது உறவினர் சிசுபாலன் உயிரிழப்பு. சொந்த ஊரில் இருந்து யானை பாகன் உதயகுமாரை சந்திக்க சென்றிருந்த இடத்தில் சிசுபாலன் யானை மிதித்து பலியான சோகம். சென்னையில் நூற்றுக்கணக்கான பேருந்து நிறுத்தங்களை இடம் மாற்ற நடவடிக்கை. போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் சிக்னல் மற்றும் மேம்பாலங்களுக்கு அருகிலுள்ள பேருந்து நிறுத்தங்களை நூறு மீட்டர் தள்ளி அமைக்க திட்டம். கூட்டணி என்பது தற்கொலைக்கு சமம் எனும் கோட்பாடுடையவன் நான். அடுத்தவர் தோள் மீது ஏறி நின்று நான் உயர்ந்தவன் என காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவது மேலானது என சீமான் கருத்து. இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் அதிபர் அனுர திசநாயகவின் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தலைமையிலான கூட்டணி அமோக வெற்றி பெற்ற நிலையில் ஏற்கனவே பிரதமராக இருந்த ஹரிணி அமரசூரிய மீண்டும் பிரதமராக பதவியேற்பு. டெல்லி மாநில போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவர் கைலாஷ் கெலாட் நேற்று தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஆம் ஆத்மியிலிருந்து விலகிய நிலையில் இன்று பாஜகவில் இணைந்தார். சென்னையில் ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு நானூற்று எண்பது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனை.
மணிப்பூரில் மீண்டும் அதிகரித்துள்ள வன்முறை தொடர்பாக தேசிய பாதுகாப்பு முகமை விசாரணையை தொடங்கியது. மத்திய உள்துறை அமைச்சக உத்தரவின் அடிப்படையில் துணை இராணுவப் படை, குக்கி ஆயுத குழு மோதல் உள்ளிட்ட வழக்குகள் என்ஐஏவிடம் ஒப்படைப்பு. தமிழக அரசின் எஸ்இடிசி பேருந்துகளில் இனி தொன்னூறு நாட்களுக்கு முன்பாக டிக்கெட் முன்பதிவு செய்யலாம் என அறிவிப்பு. ஆன்லைனில் டிக்கெட் முன்பதிவு காலம் அறுபது நாட்களாக இருந்ததை தொன்னூறு நாட்களாக உயர்த்தி தமிழக அரசு உத்தரவு.